டிரான்ஸ்போர்ட்டு கேட்டதுக்கு நான் வீட்டுக்கு போனோம் அப்படின்னா Chennai யில் கொண்டு வந்து விட்டுட்டு போட்டா என்ன ஏதுன்னு கேட்டால், சரி இருப்பா அங்கே வெயிட் பண்ணு.
இருக்கிற ஊரு தெரு எல்லா இடத்துலையும் நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி
ஸோ நான் கண்டக்டர் கிட்ட கேட்டோம். இங்கே வந்து Chennai பஸ் இங்கே நிற்காதான். Chennai பஸ்ஸு தான் இருக்குது, ஆனால் டைம் ஆகுன்ட்டாங்க.
பிரியாணி நைட்டு பிரியாணி சாப்பிடுவோம்.
முடியல. அங்கேருந்து ஒரு பஸ் ஏறி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். இதான் நான் படித்த ஸ்கூல். ஹலோ மக்களே, குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாங்கி டு நார்கட்பள்ளி ரோட்டில் அதாங்கிக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் முன்னாடி இருக்கிறேன் பஞ்சாப் தாபாவில். இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டும் போது பன்னெண்டு மணி. கடைசியில் சாப்பாடு எது கிடைக்குமோ கிடைக்காதோன்னு சொல்லிட்டு வந்து நிப்பாட்டிட்டு சாப்பிட்டு முடிக்க போகிற நேரத்தில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுற கண்டிஷன் போயிடுச்சு. நாக்பூரில் ரோடு ஏற்றிட்டு ரிட்டன் Chennai போயிட்டுருக்கோம் மக்களே. வர வழி ஃபுல்லாக நம்ம வண்டி வச்சு செஞ்சுட்டு வந்துருச்சு. ரேட்டு வாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டு வேக்கம் ஏற்றுவோம். ஓ இந்த தாபாவில் தான் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு சாப்பிட்டேன். வண்டி இதோ நிற்குதா? இந்த லோடு என்ன சொல்கிறதுனே புரியல. வர வழியில் வண்டி ரோட்டில் பிரேக் டவுன் ஆகி அப்புறம் ஏதோ ஒரு மெக்கானிக் வச்சு ரெடி பண்ணி அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வீலை கட்டுற வச்சு ரெடி பண்ணது. சரி இது வெடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு ஸ்டெப்னி தூக்கி போட்டேன். இது கொஞ்சம் தூரம் வரல, இது வெடிச்சு போச்சு. அது வெடிச்சது இல்லாத இந்த வெளி டயர்ல ஒரு ஆணி ஏறிச்சு. நேத்தெல்லாம் டயரு கட்டுறது என்ன, ஜாக்கி போடுறது என்ன, அப்படிதான் ஓடிட்டு இருந்தது. இங்க வந்து நிப்பாட்டும் போதெல்லாம் சுத்தமா உடம்பு ஒன்றும் முடியல. சாப்பிட ஒரு மாதிரி இருந்தாலும் அப்படியே சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஆறு மணி ஆகுது. பன்னெண்டரை மணிக்கு வந்து இங்கே சாப்பிட்டேன். ஒரு மணிக்கு போய் ரிட்டர்ன் வண்டிக்கு போனேன். ஒரு அஞ்சு மணி நேரம் நிப்பாட்டினோம்னு வச்சுக்கலாம். சுத்தமாக முடியல.
வாங்க புறப்படலாம். லிஃப்ட் ஆக்சல் தூக்கி இருக்கிறதால நம்ம வண்டி பிரேக்கு கம்மியாக தான் நிற்கும். அதனால அப்படியே மெதுவாக தான் போ வந்துட்டு இருந்தேன். நைட்டும் ஓட்டினாலே டயர் அந்த சூடு அடிக்குது, அவ்வளோ அனல். டாபா ஓட்டுற டீ டீ இன்னும் யாருமே ஏஞ்சிக்கவே இல்லை. ஏஞ்சிருந்தா டீ குடிச்சு போகலாம். சரி வழியில போய் பார்க்கலாம். ஏன் வண்டி வந்து திணறுது. போய் Chennai யில போய் நிப்பாட்டிட்டு லோடை இறக்கிட்டு இருக்கிற வேலையை வந்து பார்க்கணும். ஃப்ரண்ட் வெயிட்டு தான் உட்காந்துருந்ததா, அதனால டயர் வந்து தட்டையாயிடும் அடியில. கொஞ்ச நேரத்துக்கு ஓடணும், அப்படின்னா தான் அந்த லோடு பாட்டி மாரி ஓடுறது வந்து நிற்கும். முடியல மக்களே, போன Video பார்க்காதவங்க போய் பாருங்க. அவ்வளவும் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது, என்னைக்கும் இல்லாத. நான் மிளகாய் தோட்டத்துல பாத்தீங்கன்னா மிளகாய் வந்து பழுத்து போயே இருக்கு. அதான் காஞ்ச மிளகாய் அப்படியே வச்சு காய வச்சா பிடிச்சி வேலை.
தோட்டம் ஃபுல்லாக பாருங்களேன், அப்படியே செடியில வந்து மிளகா சோப்பு சோப்பாக இருக்கா, அப்படியே செடியிலே பழுக்க வச்சுட்டாங்க. அது இதுக்கு மேலே காய வச்சிருவாங்க. காய வச்சு மூட்டை பிடிச்சி அனுப்பிச்சிடுவாங்க. அதான் இங்கே இன்னும் இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கு. காலை நேர சூரியன் வந்துருச்சு. வெயில் டைம் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோ இது எனக்கு இருக்கிற டயர்டுக்கு நான் இப்போ விட்டா கூட இன்னும் தூங்குவேன். சரி, இந்த வெயில் ஏறுறதுக்குள்ள கொஞ்சம் தூரம் போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போவே எடுத்துட்டேன். இந்த வண்டி வேலை இது பண்ணிட்டு வந்ததால டேப்லெட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்து டர்போன்னு ஒரு இது ஈர்த்து கவி போட்டு கட்டி வச்சிருக்கு. அதனால வந்து மைலேஜ் ரொம்ப ட்ராப்பு. எவ்வளோ போகும், Chennai க்கே போகுமா என்னன்னு தெரியல.
பார்க்கலாம். வண்டி கண்டிஷன் தெரியும் அவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு சொல்லுவோம் இந்த மாதிரி என்ன பிரச்சனை சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் இது பண்ணுவோம். காலையிலே ஆளுங்க மிளகா தோட்டத்தில் மிளகா பறிக்கிறாங்க. இந்த இடம் ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் தூரம் மட்டும் நல்ல விவசாயம். வழி ஃபுல்லாக ஒரே தொல்லையாக போச்சா. கூட யாரும் இல்லை, இன்னொருத்தர் யாருன்னா கூட அந்த வினோத்து அவருக்கெல்லாம் லோடாக இருந்ததுன்னா கூட ஒரு சப்போர்ட்டுக்கு நிற்பாங்க. அதாவது வேற யாருன்னா இருந்தாலும் பரவாயில்ல, வேலை செய்யலாம் கூட பரவாயில்ல, பேச்சு துணைக்கு ஒரு ஆளாவது இருந்ததுன்னா கூட சரி பரவாயில்லன்னு இருக்கலாம். தனியாக தான் இருந்தேனா சுத்தமாக முடியல. அதான் இங்கே ஊருக்குள்ளார போயிட்டுருக்கேன். காலையிலே இந்த மார்க்கெட் வேலைலாம் நடக்குது போல. பதார்த்தம், காய்கறி, பழ வகைகள் அதெல்லாம் வந்து இறங்கி எடுத்து அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா மணி ஏழு மணி ஆகுது. இன்னும் கொஞ்சம் நேரம் போச்சுன்னா கடையில் வந்துட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகிடும். டீ கடையில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கேன். கடையில் வந்து டீ கேட்டிருக்கேன். இஞ்சி அதிகமாக போட்டு ஜிஞ்சர் டீ கேட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. இஞ்சி டீ மாதிரி இல்லை, நான் அவங்க வேறு ஏதோ ஒன்று சொன்னாங்க. இஞ்சி டீயோட இந்த தொண்டை இதுக்கெல்லாம் அது நல்லா இருக்குன்ற மாதிரி குடிச்சு பார்ப்போம்.
டீ குடிச்சிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ள இன்ஜின் கட் ஆஃப் ஆயிடுச்சு. நான் போயிட்டு இஞ்சி டீ தான் கேட்டேன். வெறும் தொண்டை சரியில்லை, கொஞ்சம் பித்தமா இருக்குது அப்படின்னு. ஆனா அதுக்கு சரின்ட்டு போயிட்டாங்க, இஞ்சி டீ போட்டு தரேன். ஆனா அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஆஹ் இஞ்சி டீ வேணாம், நான் இந்த மாதிரி ஒன்று போட்டு தரேன் அப்படின்னாங்க. அது பேரு சொன்னாங்க, எனக்கு சரியா புரியல. சரி தொண்டை இதெல்லாம் காட்டி சொல்றாங்களே, சரி போட்டு தாங்க அப்படின்னேன். கடைசியில் அது கிரீன் கலர்ல கொஞ்சம் மசாலா பால், அதெல்லாம் கொஞ்சம் காரமா இதுவாக தான் இருந்தது.
முடிச்சிட்டேன். இருபது ரூபாய். வண்டி மெத மெதன்னு போகுது. கன்னியாகுமரி பாருங்க, கரெக்டாக நூ ஆயிரத்தி ஒன்று. முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து இந்த காருக்கானதை போட்டு வச்சுருந்தாங்க. ரெண்டு இதுதான் லாரிக்குன்னு இருந்தது, அதாவது பெரிய வண்டிக்கு. மீதி ஃபுல்லாக அந்த மாதிரி தடுப்பு போட்டு காருக்காக ஒன்று வச்சு போட்டாங்களா, ஏகப்பட்ட லைன் இருந்தது. இப்போ ரெண்டு தான் காருக்கு போட்டிருக்காங்க, அதுக்கே அங்கே வண்டி இல்லை. காரெல்லாம் எப்போ வரும்ன்றீங்க? இந்த சீசன் டைமு எதனா Travel அந்த மாதிரி டைமில் தான் அதிகமாக வருது. மற்றபடி பெரிய வண்டி அதிகமாக போனால் அதுங்களுக்கெல்லாம் அதிகமாக போடல. எவ்வளோ டோல்கேட்டு? ஒரு சிங்கிள் வந்து அறுநூற்றி நாற்பத் அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. ஆந்திரால காவேரி கிட்ட வந்துட்டேன். காலையில கல் வியாபாரம் ஓடுது. கல் நொங்கு லைனாக அந்த இடத்துல மட்டும் இருக்கும். நொங்கு நானா எல்லாம் முத்தி போன நொங்கு தான், சும்மா வெட்டி வந்து வச்சிருக்கிறாங்க. எப்படின்னா ஒரு பார்வைக்காக. பனங்கல் தென்னங்கல் அப்படின்னுவாங்கல்ல, இது வந்து பனங்கல்லுன்றதுக்காக ஒரு நாலஞ்சு முத்தி போன நொங்கு மாரி இருந்தா கொண்டு வந்து மூடி வச்சிடுறது. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்கல்ல, இவங்க கிட்டலாம் வந்து தண்ணி கலந்தோ இல்லை இந்த இதெல்லாம் கலந்து வச்சிருப்பாங்க, அது வேஸ்ட்டு. யாருனாவது மரத்துல இருந்து இறக்கி எடுத்துட்டு வருவாங்க பாருங்க, அவங்க கிட்ட வாங்கலாம், அது நல்லா இருக்கும்.
நம்மளும் வாங்கி ட்ரை பண்ணலாம். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச தூரம் போய் ஏன்னா நிப்பாட்டிட்டு பார்க்கிங் வரும், அந்த பார்க்கிங்கில் கூட நிப்பாட்டிட்டு தான் போக போகிறேன். நிப்பாட்டி கூட ட்ரை பண்ணலாம். சரி விடுங்க, பார்த்துலாம். ஏற்கனவே நம்ம பாடி சரியில்லை, இதில் வேற அதை வேற வாங்கி குடிச்சோன்னா. ஆனால் குளிர்ச்சி தானே, கல் கூலிங் தான் நினைக்கிறேன். சரியா தெரியல, என்ன தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபுல்லாக அந்த ஏரி ஃபுல்லாக அந்த தண்ணிக்கு மேலே அந்த கொடி வளர்ந்துருக்கு. இந்த பக்கமும் இருக்கு, ஆனால் இந்த பக்கம் இது பெரிய இடம்ன்றதால கொஞ்சம் கம்மியாக தெரியுது. லெஃப்ட்ல இருக்கு பார்க்கிங் பாருங்க, ரெஸ்ட் ஏரியா. கொண்டு போய் உள்ள விட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்கிற டைம் பார்த்தா பத்து மணி ஆகுது. அது இப்போவே வெயில் வந்து அனலா கிளப்புது. உள்ள கொண்டு போய் விடுவோம்.
நான் ஒன்று இங்கே நிழல் தான் எதுவும் கிடைக்காது. நிழலாக கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கஷ்டம். இருக்கிற குட்டி குட்டி மரம் தான் இருக்கு, அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நேரம் வந்து நிழல் இருக்காது.
மரத்து நிழலில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். இது ஆனால் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். இந்த அந்த நிழல் வந்து இது வரைக்கும் கொஞ்சம் தூரம் வரும், அதுக்கப்புறம் போயிடும். ஆல்ரெடி கேபின் மேலே வெயில் தான் இருக்குது. சரி பரவாயில்ல.
ஓகே மக்களே, ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியல் போட்டு வந்தாச்சு.
எங்கள் டிரான்ஸ்போர்ட்டுக்கிட்ட கேட்டதுக்கு நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னேன். Chennai யில் கொண்டு வந்து விட்டுட்டு போட்டா என்ன ஏதுன்னு கேட்டால், சரி இருப்பா அங்கேயே வெயிட் பண்ணு, இப்போ ஒன்றும் இல்லை, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கூட வரலாம். நான் ரெண்டு நாள் கழிச்சுனா நான் அங்கேருந்து கிளம்ப முடியாதுண்ணா, அதனால் நான் கொஞ்சம் வீட்டுக்கு போகணும் அப்படின்னா. சரிப்பா நீ அங்கேயே வண்டி லாக் பண்ணிட்டு கிளம்பு, இன்னொரு வண்டி இருக்குல்ல அவர்கிட்ட சாவி கொடுத்துட்டு, நாக்பூர்லேருந்து வர வண்டியில் ரெண்டு வடக்கு நண்பர் வராங்களாம், இந்த ஒரு டிரைவர் எக்ஸ்ட்ரா வராராம், அவர் வந்து எடுத்துன்னு வந்துடுவாருன்ட்டாரு. சரி ஓகே அண்ணா, சரி நான் அப்புறம் அங்கேருந்து கிளம்புறேன், நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், முடி உடம்பும் முடியல ஒரு பக்கம், கொஞ்சம் வேலையும் இருக்குது வீட்டில், அதனால் சரி நாங்கள் போயிட்டு வரேன்னான்ட்டேன். சரிப்பா அப்படின்ட்டாங்க. சரி போயிட்டு குளியல போட்டு வந்தாச்சு. இங்கேருந்து Chennai போயிட்டு Chennai யிலேருந்து ஊருக்கு கிளம்பி போகணும். எப்படி போக போகிறேன்னா தெரியல. ஏன்னா வண்டி கிண்டி போ தெரிஞ்ச வண்டி வந்ததுன்னா பார்க்கலாம், இல்லைன்னா பஸ்ஸு தான், வேறு வழி இல்லை. ஒரு நான் மூணு பஸ்ஸு மா மாறினா தான் Chennai போக முடியும். சரி ரைட்டு பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. ஸோ ஓகே மக்களே, இங்கேருந்து புறப்பட்டாச்சு, நம்ம வண்டியை விட்டுட்டு போகிறோம். பாய் பாய், திரும்ப சந்திக்கிறேன் போயிட்டு வந்து. மெயின் ரோட்டில் தான் வந்து நிற்கிறேன். நெல்லூர் பஸ்ஸு வந்தாலும் சரி, நெல்லூர் போயிட்டு அங்கேருந்து Chennai கூட போகலாம். ஆனால் பஸ்ஸு எதுவும் வருமானு தெரியல. இருக்குது, ஆனால் மொத்தமும் எல்லாம் தெலுங்குலேயே தான் எழுதியிருக்கும். இங்கிலீஷில் இருந்தால் கூட பரவாயில்ல, தெலுங்குலேயே தான் போட்டிருக்கோம். லாரி வந்து தெரிஞ்ச வண்டியாக இருந்தால் நிப்பாட்டலாம், தெரியாத வண்டினா நிப்பாட்ட மாட்டாங்க. நம்ம இருக்கிறத பார்த்தா நம்மளோட டிரைவர் கூட யாரும் நினைக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் போகும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். பஸ் ஏறி இருக்கேன். ஒரு வழியாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பஸ் வந்தது. பஸ் ஏறிட்டேன். நெல்லூருக்கு பஸ் ஏறி இருக்கேன் இங்கேருந்து. இந்த போர்டு பாருங்க, எல்லாம் தெலுங்குலேயே தான் இருக்கும். தமிழ் எதுவும் சாரி தமிழில் நான் சொல்கிறேன், இங்கிலீஷ்லேயே இருக்காது. அதனால் கண்டுபிடிச்சது கொஞ்சம் கஷ்டம், எந்த பஸ்ஸு தான் வருதுன்னு தெரியாது அவ்வளோ சீக்கிரம். ஒரு வழியாக கேட்டு ஏறிட்டேன். இது என்ன ஒன்றுன்னா எல்லா ஊருக்குள்ளேயும் பூந்து பூந்து போகும். இப்போ எப்படியும் பார்த்தீங்கன்னா காவேலி டு திருக்கோவிலூர் போகணும். பயங்கர பஸ் Travel தான் இன்னைக்கு ஃபுல்லாக. இந்த பஸ்ஸு நெல்லூர் போய் சேர்றதுக்குள்ளே நம்மளை ஒரு வழி ஆக்கிடுவாங்க போல. இருக்கிற ஒரு ஒரு ஊர் ஒரு ஒரு ஸ்டாப்பு விடாத வண்டி நிப்பாட்டி நிப்பாட்டி தான் போயிட்டு இருக்காங்க. இது வரைக்குமே நாலு ஸ்டாப் நிப்பாட்டி போயிட்டாங்க. எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நெல்லூர் போய் சேர்றதுக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு. இந்த நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு நாற்பது தடவை கன்ஃபார்மாக நிப்பாட்டுவாங்க போல. இது வரைக்கும் நாலு தடவை நிப்பாட்டாங்க. இது இங்கே நிற்குமா இல்லை ரைட்டு கட் பண்ணி ஊருக்குள்ளே போகுமான்னு தெரியல. உள்ளெல்லாம் போகல, ஏதோ ஆள் எதுவும் இல்லை, அதனால மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு வேற மேம்பாலத்து மேலே போயிருக்கலாம். சரி பஸ் ஏறியாச்சு, எப்படியாவது நல்லூர் போய் சேரணும். இருக்கிற ஊரு தெருவு எல்லா இடத்துலையும் நிப்பாட்டி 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 போய் வேற பஸ்ஸே கிடைக்கல நம்மளுக்கு. இதோட போய் போய் வந்துட்டு இருக்கோம்.
போக முடியல. எத்தனை ஊர், எத்தனை இது, அதாவது எப்பயாவது முடிச்சுட்டு ஹைவேஸ்லேயும் நிப்பாட்டு வெளியே வந்தது. இப்போ எல்லாம் ஊருக்குள்ளாரையே போக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம லோக்கல் டவுன் பஸ் மாதிரி. கூட நம்ம ஊரோட மோசங்க. பஸ்ஸு வசதி கம்மியாக இருந்தாலும் வர ஒன்று ரெண்டு பஸ்ஸு எல்லா ஊர்லேயும் தான் போகுது. ஆள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. முடியல. வழியாக வந்தாச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு. இப்போ கண்டக்டர் கிட்ட கேட்டோம். இங்கே வந்து Chennai பஸ் இங்கே நிற்காதான், அதாவது ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுமா இங்கேருந்து. இங்கேருந்து ஆட்டோ ஏறி இருக்கேன், இருபது ரூபாயாம். நெல்லூர்னு சொல்லிட்டு பேரே போட்டிருக்கு. அதனால இதுதான் ரயில்வே ஸ்டேஷனான்னு தெரியல. ட்ரெயினில் கூட போகலாம். இது வரைக்கும் நான் ட்ரெயினில் போனதில்லை. சரி, அதெல்லாம் அடுத்த தடவை பார்த்துக்கலாம். அது நெல்லூர் கடை வீதி பஸ் ஸ்டாண்டு வந்துட்டேன். இங்கேருந்து Chennai பஸ்ஸு ஏறணும். Chennai பஸ்ஸு தான் இருக்குது, ஆனால் டைம் ஆகுன்ட்டாங்க. நம்ம ஊர் பஸ்ஸு கூட வரும், ஆனால் அதை ஒன்றையும் காணாங்க. சரி, இதெல்லாம் இப்போ பார்ப்போம். பஸ்ஸே காலியாக தான் இருக்குது, எப்போ எடுப்பாங்கன்னு தெரியல. பஸ் ஏறி உட்காந்தாச்சு. இரநூத்தி முப்பது ரூபா டிக்கெட்டு. பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்படியும் நம்ம லாரியில் போனால் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும். பஸ்ஸு ஒரு ஒன் ஹவர் கம்மி பண்ணால் கூட நாலு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். பஸ்ஸு எப்படியும் மெயின் ரோடு போய் பிடிக்கிறதுக்குள்ளே போதும் ஆகிடும்னு நினைக்கிறேன். என்னது இது, கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரமாவது ஆகும் போல். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக போயிட்டுருக்கு. எக்ஸ்பிரஸில் தான் ஏறி இருக்கோம். மெயின் ரோடு போய் பிடிச்சானா கொஞ்சம் ஸ்பீடாக போவார். இதுவும் நிறையா ஊருக்குள்ளே போய் போய் போகுமான்னு தெரியல. எக்ஸ்பிரஸ் போகாது அதிகமாக. பார்க்கலாம். ஹைவேஸ் வந்தாச்சு.
இதுதான் நம்ம வர ரோடு. ஊருக்குள்ளேருந்து வெளியே வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகுது. இப்போதான் ஹைவே ஏறி போயிட்டு இருக்கு. எத்தனை மணிக்கு மாதாவரம் பஸ் ஸ்டாண்ட் போகுதுன்னு பார்ப்போம். மாதாவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகும் அந்த பஸ்ஸு, கோயம்பேடுலாம் போகாது. டைம் கரெக்டாக ஏழு அஞ்சு மணி ஆகுது. சாரி ஏழு அஞ்சு ஆகுது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாயுடுபேட்டை பஸ் ஸ்டாண்டு. அவ்வளோதான், இங்கேருந்து கிளம்பிடுச்சு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி வரைக்கும் வண்டி சீக்கிரமாக போயிடும். கும்மிடிப்பூண்டியிலேருந்து மாதாவரம் போகிறதுக்குள்ளே நொந்துருவோம். நம்ம ஓட்டினாலே பயங்கரமாக இருக்கும். ஒன் ஹவரில் கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் நெல்லூர் அவுட்டர்லேருந்து நாயுடுபேட்டை வந்திருக்கு. அப்பா வந்தாச்சு மாதாவரம் புறநகர் பேருந்து நிலையம். பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. இதுக்கப்புறம் இங்கேருந்து பஸ்ஸு கிடைக்குதான்னு பார்த்து ஏற வேண்டியது தான். டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது இருபது. ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இதே நான் அஞ்சரை மணிக்கு, ஆமாம் அஞ்சரை மணிக்கு பஸ்ஸில் பஸ் ஸ்டாண்டில் ஏறந்து நெல்லூர் பஸ் ஸ்டாண்டில் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம். நான் லாரி எடுத்துகிட்டு வந்திருந்தேன்னா நாலரை மணி நேரத்தில் வந்திருப்பேன். என்ன ஒன்று, நான் நேராக நிப்பாட்டாத நேராக வந்திருப்பேன். பஸ்ஸு என்ன கதைன்னா எங்கே எங்கே போச்சு, சூலூர்பேட் சாரி நாயுடுபேட்டை ஊருக்குள்ளே போச்சு, சூலூர்பேட்டை ஊருக்குள்ளே போச்சு. மற்றபடி தடா அதெல்லாம் வந்து வழியிலேயே நிப்பாட்டு வந்துட்டாங்க. பஸ் ஏறுறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போயிடலாம். ஃப்ரைட் ரைஸும் பிரியாணி தான் இருக்கா. நைட்டு பிரியாணி சாப்பிடுவோம். வேண்டாம். ஓகே, பிரியாணி வந்துச்சு. நைட்டில் சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். இதை பாருங்க, நேராக திருக்கோவிலூருக்கே ஒரு பஸ் இருக்குது. ஆனால் சீட்டு சுத்தமாக கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம், சரி பேசாமல் விழுப்புரம் போயிட்டு அங்கேருந்து பஸ் ஏறி போயிடலாம். இங்கேருந்து பஸ்ஸு கிடைப்பது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே அதிகமான பஸ்ஸு இங்கேருந்து மூவ் ஆகலை. குறிப்பிட்ட கொஞ்சம் பஸ்ஸு மட்டும்தான் மூவ் ஆகுது. ஆனால் அதுக்கே வந்து சரியாக வழி இல்லை. இருக்கிற பஸ்ஸில் எதனா ஒரு சீட்டாவது உட்காந்துட்டு போகலான்னு பார்த்தா அதுவும் முடியல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் Travel பண்ணி வந்திருக்கேன். திரும்ப ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோமீட்டர் வச்சுங்களேன். மறுபடியும் ஒரு இரநூறு கிலோமீட்டர் போகணும். சீட்டு இல்லைன்னா வேலைக்கே ஆகாது, அவ்வளோ நேரம்லாம் முடியாது. ஏற்கனவே உடம்பு டயர்டாக தான் இருக்குது. சீட்டு கிடச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் கொஞ்ச நேரம். சுபா முடியல. அங்கேருந்து ஒரு பஸ் ஏறி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். இவ்வளோ கூட்டம் இருக்குது, என்னன்னு தெரியலையே, என்ன விசேஷம்னு ஒன்றும் புரியல. இவ்வளோ கூட்டம் இருக்குது, முடியல. எல்லா பஸ்ஸும் கூட்டமாக தான் இருக்குது. இங்கேருந்து Villupuram bus, Villupuram bus stand வந்தாச்சு. டைம் மூணு மணி ஆகுது. இங்கேருந்து திருக்கோயிலூருக்கு பஸ் ஏறணும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு பஸ்ஸு நாலு பஸ்ஸு மாறி இருக்கேன். நாலு பஸ்ஸு ஆட்டோ. மூணு மணிக்கு ஆரம்பித்தேன். அங்கே காவேரியில் வந்து ரோட்டில் வந்து நிற்கும் போது இப்போ மூணு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு மணி நேரம். இங்கே இருக்கிற நாலுமே திருக்கோயிலூர் பஸ்ஸு தான். ஆனால் நாலு மணிக்கு மேலே தான் ஒரு பஸ் எடுப்பாங்களாம். எவ்வளோ கூட்டம் இதுக்காக தான் இருக்குது. ஒரு பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா திப்பு திப்புன்னு ஏறிடுவாங்க. வந்தாச்சு தென்பெண்ணை ஆறு. என்ன அதிசயமா இருக்கு, ஆத்துல லைட்டா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு ஓரத்துல ரவுண்டு ஓடுது.
அப்பா வந்தாச்சு. டைம் என்ன ஆகுது? அஞ்சு முப்பத்தி அஞ்சு. திருக்கோவிலூர் பேருந்து நிலையம். இந்த நேரத்தில் பஸ் இருக்காது வீட்டுக்கு போகிறதுக்கு. இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போகணும். அதனால் என் அண்ணனை ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன், டூ வீலர் எடுத்துகிட்டு வாடான்னு. வருவான். மக்களே, இது இருக்கு பாருங்க பில்டிங். இதுவும் பக்கத்து பில்டிங் இருக்கா? இதுதான் நான் படித்த ஸ்கூல். அதாவது ஆறாவதுலேருந்து அஞ்சாவது சாரி டுவெல்த்து வரைக்கும் Kapilar government boys higher secondary school.
ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு ஃபுல்லாக தூங்காத Travel பண்ணி. ஓகே மக்கள், இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் எதனா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா கால் பண்ணுறேன். பாய்.